மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம KM sareesல 160லேருந்து சேலை பார்க்கலாம். டார்க் கலரில் ஸ்டோன் ஒர்க்லேயே ஸ்பேஸ் ஒர்க்லேயே சூப்பராக கொடுத்துருக்காங்க. பாசி ஒர்க்குங்க, பாசி ஒர்க்கு வித் ஸ்டோனில் சூப்பராக கலர் மேட்சிங் கொடுத்துருக்காங்க. வித் கட் ஒர்க்கோட சூப்பராக டார்க் கலருங்க. ஸோ எதாவது எடுத்து காமிக்க என்னால் முடியல. 6 கலர் இருக்குது. நம்ம டிஸ்பிளேக்காக சாம்பிளுக்காக ஒரு 4 பீஸ் தான் இப்போதைக்கு வச்சிருக்கோம். யூனிக் டிசைன்ஸ்னு சொல்லி யூனிக்கான யூனிக் டிசைன்ஸ் தான் பார்த்துக்கிறீங்க. வித்து பாசி ஒர்க்கு வித் ஸ்டோனோட இதெல்லாம் 10 11 12 டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான மெட்டீரியலில் டிஃப்ரெண்டான ஒரு கலர் மேட்சிங்கில். அன்பு வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் எங்கள் KM sareesஇன் குடும்பத்தின் சார்பாக இனிய அட்வான்ஸ் தீபாவளி நல்வாழ்த்துக்களை முத குறிக்கிறோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தீபாவளிக்குன்னு எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ், ஏகப்பட்ட வெரைட்டிஸ் ஃபுல்லாக இறக்கி வச்சு ஃபுல் அண்ட் ஃபுல்லு ஸ்டாக் வந்து இறக்கி வச்சிருக்கோம். ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்துருக்கு. எந்த கலெக்ஷன்ஸ் எடுத்து கேட்க எனக்கே தெரியல. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, அப்டேட்ல இருக்கிற பட்டிச்சலைனா 230 ரூபாயிலிருந்து நம்ம KM sareesல சூப்பராக கொடுத்து கொடுக்கோம். ஸோ அதுவுமே நம்ம KM sareesல சூப்பராக உடச்சி வச்சிருக்கோம். அதே எனக்கு ஸ்டோன் வச்சு வேணும் அப்படின்னீங்கனாலும் அதுவுமே நம்ம ஒரு காம்ப்ளிமெண்ட் கொடுக்கணும். ஸ்டோன் வச்ச சேலை வேணும்னா பார்த்தீங்கன்னா 350 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி சூப்பரான ஒரு பட்டுச்சேலையும் கொடுத்துருக்கோம். அதிலே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ட்ரெண்டிங்கில் போய்க்கிருக்கோம் குபேர பட்டுங்க. ஸோ இந்தியாவில் எங்கேயுமே நீங்கள் வாங்க முடியாது. ஸோ குபேர பட்டு 385 ரூபாய்க்குங்க. அடிச்சு சொல்கிறேன், 385 ரூபாய்க்கு நம்ம KM sareesல சூப்பராக அட்டகாசமான ஒரு பட்டுச்சேலை குஞ்சத்தோட சூப்பராக கொடுத்துருக்கோம். எல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டாக் உள்ள வரைக்கும் தான். ஏன்னா கலெக்ஷன்ஸ் வந்து வர வர காலி ஆகிட்டே இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீடியோஸ் வந்து போட்டுக்கிட்டே இருப்போம். கலெக்ஷன்ஸும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி வந்தோடனே காலி ஆயிரும். ஸோ அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்போம். மறக்காமல் நம்ம KM sarees வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க. ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் உங்களுக்காகவே. அதுக்கு முன்னாடி நம்ம KM sarees எங்க இருக்குன்னா Madurai Villakuthoon Kamarajar Salai வழியா அடையாளம் ஹோட்டலுக்குள்ள எதிர்ப்புற சந்துக்குள்ள உள்ள வந்துட்டீங்கனாலும் நம்ம KM sareesல மொத்த வியாபாரி கடன்லாம் முழுக்க முழுக்க இது வியாபாரிகளுக்கு உண்டான கடன் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறோம். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான டிசைன்ஸு கலர்ஸ் எல்லாமே இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா 4 பீஸ் 4 பீஸ் கண்டிப்பாக எடுத்து ஆகணும். அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நம்ம பார்த்து கொடுக்கோம். இந்த மாதிரி எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் நம்ம KM sareesல நிறைய உடச்சி வச்சிருக்கோம். அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க ஒன்று ஒன்றா போய் பார்ப்போம். இங்கே இருக்க குபேரப்பட்டிலேயே கொஞ்சம் ரேட்டு கூடது ஒர்க்கு ப்ளவுஸ், ஆரி ஒர்க்கு ப்ளவுஸ் சொல்ல பார்த்தீங்கன்னா காப்பரு வித் சில்வரு. ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலர் மேட்சிங்கில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த மாடல் தான் நம்ம பார்த்துக்கிருக்கோம். ஸோ எந்த கலர்ஸ் எடுத்து காமிக்க நம்மளுக்கும் புரியல. பாருங்கள், ஏகப்பட்ட கலர் காம்பினேஷனில் சூப்பராக உடச்சி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான மெட்டீரியலில் டிஃப்ரெண்டான ஒரு கலர் மேட்சிங்கில் சூப்பராக டிஸ்பிளேக்காக இப்போ 4 4 பீஸ் தான் காமிக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சில்வர் பெட்டி பார்வதிங்கிற ஒரு பேரில் சூப்பராக, ஏன்னா பூராமே ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா வியாபாரிகள் எல்லாருமே இந்த மாதிரி கிராண்ட் ஐட்டம் தான் ஃபுல்லாக எடுப்பீங்க. அதுக்கான கிராண்ட் ஐட்டமாக ஃபுல்லாக காமிச்சு கொடுப்போம். ஸோ நம்ம KM sareesல பார்த்தீங்கன்னா 160 ரூபாயிலேருந்து ஆரம்பிச்சு பூனம் சைஸ்லாம் கொடுத்து கொடுப்போம். இப்போ நம்ம பார்க்குற எல்லாமே தீபாவளி புது வரவு, அட்டகாசமான புது வரவு தான் பார்த்துக்கிருக்கீங்க. கலர்ஸ் பாருங்க, வித்தியாசமான ஒரு பட்டுச்சேலை, கலர் மேட்சிங்கே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது பாருங்க. ஏகப்பட்ட கலர் மேட்சிங்கில் சூப்பராக நம்ம கொடுத்து கொடுக்கோம். டிஃப்ரெண்டான ஒரு கலர் மேட்சிங் நம்ம KM sarees வச்சுருக்காங்க. அட்டகாசமாக வந்திருக்கு.
பாருங்க எப்படி வந்திருக்குன்னு பாருங்க. இந்த மாதிரி கலர் மேட்சிங் நம்ம KM sareesல இன்றைய புது உரம் சூப்பராக வந்திருக்கு. ரேட்டு என்ன கீழே லிங்க்ல கமெண்ட்ல ரேட்டு கேளுங்க, ரேட்டு கண்டிப்பாக சொல்லுவாங்க. நீங்கள் ஆன்லைன்லேயுமே நீங்கள் கலெக்ஷன்ஸ் நிறையா எடுத்துக்கலாம். ஃபோட்டோஸ்லாம் சென்ட் பண்ணி நிறையா ஆர்டரு கொடுத்துக்கலாம், எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நிறையா பார்க்க போகிறோம். கடைசி வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணால் பார்த்துக்கிட்டே இருங்க. அடுத்து நம்ம சொன்ன மாதிரிக்கே பார்த்தீங்கன்னா KM sareesல அடுத்து ஒரு சூப்பரான அப்டேட் டிசைன்ஸ் தான் நம்ம கொடுத்துருக்கோம். சூப்பராக ஒரு ஸ்டோன் ஒர்க்கு. இது பார்த்தீங்கன்னா முந்திக்கும் ஸோ மேலே ஷோல்டருக்கு மட்டும்தான் அந்த ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. ஒரு சாஃப்டான ஒரு சூப்பரான அட்டகாசமான சேலை நம்ம KM sareesல இன்றைய புது ஒரு வந்துருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம KM sareesல பார்த்தீங்கன்னா ஜோதிகா, மீண்டும் நம்ம KM sareesல ஜோதிகா அப்படின்னு சொல்லி இது பார்த்தீங்கன்னா ரெண்டு பேட்டர்னில் கொடுத்துருக்கோம். நீட்டா மாதிரி ஜோதிகா. இது பார்த்தீங்கன்னா ரேட் வந்து கூடுனது நம்ம KM sareesல பார்த்தீங்கன்னா 420 ரூபாயிலேருந்து ஜோதிகா டிசைன்ஸ்லாம் ஃபுல்லாக வச்சுருக்கோம். அந்த கலெக்ஷன்ஸ் தான் நீங்கள் அங்கே பார்க்குறீங்க. ஃபுல்லாமே ஜோதிகா தான். கலர் காம்பினேஷனில் சூப்பராக உடச்சி வச்சுருக்கோம். ஃபுல்லாமே ஜோதிகா தான் உடச்சி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைய புது உறவான ட்ரெண்டிங் ஒரு அருமையான ஒரு காட்டன் பட்டு ஃபினிஷிங்கில் சூப்பராக வந்திருக்குங்க. வேறு லெவலில் கொடுத்துருக்கோம். ஸோ கலர் பாருங்கள், அட்டகாசமான ஒரு காப்பரில் ஒரு க்ரெஸ்ஸுங்க, க்ரெஸ் காட்டனு சூப்பராக கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் எங்கே டிசைன்ஸு கலர் மேட்சிங்லாம் சூப்பராக வந்திருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான டிசைன்ஸ் இதில் கொடுத்துருக்கோம். ஸோ டார்க்கு லைட்டு இந்த மாதிரி கலர் காம்பினேஷன்லாம் சூப்பராக வந்திருக்கு. டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறவங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. வித்தியாசமான கலர் மேட்சிங்கில் கொஞ்சம் வித்தியாசமாக மெட்டீரியலுமே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. ஸோ சும்மா நொறுக்கி விட்ருக்காங்க, அள்ளி தெளிச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. டிசைன்ஸ்லாம் சூப்பராக வந்திருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தோம்னா சாஃப்ட் சில்க்லேயே பார்டர் இல்லாமல் நிறையா பேர் கேட்டீங்க. ஸோ அதுவுமே வந்திருக்கு, அதையும் பார்த்துருவோம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சாஃப்ட் சில்க்லேயே கொஞ்சம் வித்தியாசமான டிசைன்ஸ் வேணும், ஆனால் கீழே பார்டரே இருக்கக்கூடாது அப்படின்காக நீங்கள் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம KM sareesல சூப்பராக இறக்கி வச்சிருக்கோம். ஸோ இதில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்டர் எதுவுமே இருக்காது. ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா உடம்பு பூரா உங்களுக்கு காப்பர் புட்டா. ஸோ ரெண்டு டிசைனில் கொடுத்துருக்கோம். டைமண்ட் டிசைன் ஒன்று, அந்த டிசைன் ஒன்று கொடுத்துருக்கோம். அது மாதிரி பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு உங்களுக்கு சூப்பராக ஒரு ஜக்கார்டு ப்ளவுஸ் ஒன்று கொடுக்குறோம். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ஜக்கார்டு ப்ளவுஸு சூப்பராக கொடுத்துருக்காங்க. அதே பார்த்தீங்கன்னா முந்தியுமே சூப்பராக கொடுத்துருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா கலர்ஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 6 கலர் இருக்குது. நம்ம டிஸ்பிளேக்காக சாம்பிளுக்காக ஒரு 4 பீஸ் தான் இப்போதைக்கு வச்சுருக்கோம். இதில் எக்கச்சக்கமான டிசைன்ஸு ஏகப்பட்ட கலர் மேட்சிங்கும் நிறைய அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஸோ மறக்காமல் நம்ம KM sarees வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் நம்ம KM sareesல அப்பக்கப்போ அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்போம். இப்போ பார்க்குற எல்லாமே தீபாவளிக்கு உண்டான கலெக்ஷன்ஸ் தான் ஃபுல்லாக பார்த்து கொடுப்போம். ஸ்பைஸ் சில்க்கு, ஸ்பைஸ் சில்க்குங்கிறாங்க. ஸ்பைஸ் சில்கில் அப்படி என்னதான் வித்தியாசமான டிசைன்ஸ் வந்துருக்குன்னு பார்த்துருவோமா. நம்ம KM sareesல எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் உங்களுக்காகவே. கடைசி வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஏகப்பட்ட மாடல் உங்களுக்காகவே. நம்ம KM sareesல 160 ரூபாயிலேருந்து நம்ம KM sareesல சூப்பராக ஒரு அருமையான ஒரு பூனம் கொடுத்து கொடுக்கோம். மதுரை மல்லி மேஜிக் கிரேப்புன்னு சொல்லி 2 பேரில் கொடுத்து கொடுக்கோம். அட்டகாசம் டிசைன்ஸ்லாம் அது நிறையா வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்போம். இந்த டயத்தில் விலைக்கு நமக்கு தேவையில்லைன்னு நினைக்கிறேன். அதனால கொஞ்சம் ஃபேன்சியாக பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போயிடுவோம். இது வரைக்கும் பார்த்தோம்னா நம்ம KM sareesக்குள்ள உள்ள வந்தனுமே பார்த்தீங்கன்னா பட்டுச்சேலை செக்ஷன் தான் ஃபுல்லாக பார்த்துக்கணும். அதில் என்னென்ன கலெக்ஷன்ஸ் வந்துருக்குன்னு பார்த்தோம்.
ஸோ உள்ளே வந்து கடைக்குள்ளே என்ட்ரி ஆனா பாருங்க, மிரட்டி விட்டுருக்கோம். ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ், எக்கச்சக்கமான புது வெரைட்டிஸ் எல்லாமே ஃபுல்லாக இறக்கி வச்சுருக்கோம். நிறைய அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். நம்ம KM sarees video சேனல்லே நீங்கள் பாருங்கள், இன்ஸ்டால போட்டுருக்கோம். அதுக்கப்புறம் Madurai Mayil அக்கா சேனல்லே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா அவங்க சேனலுமே சூப்பராக போய்க்கிருக்கு. ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இங்கே பார்க்கலாம். என்னென்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு எனக்கே எதை காமிக்கணும்னு எனக்கே புரியல. ஏன்னா அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. ஸோ நம்ம ஓரில் பார்த்தாலே பார்த்தீங்கன்னா ஒரு க்யூட்டான ஒரு அருமையான சிறகடிக்க ஆசை டிசைனுங்க. இதுக்கு இன்னொரு பேர் கூட வச்சுருக்காங்க, பாப்கார்னா. அந்த கோடு வந்தால் பாப்கார்னுங்கிறாங்க. ஆனால் அது உண்மையிலேயே சிறகடிக்க ஆசை டிசைன் இல்லை, சூப்பராக கிட்ட ஒரு டிசைன்ஸ் தான். இல்லை கலர் மேட்சிங் பார்த்தீங்கன்னா சூப்பராக கொடுத்துருக்காங்க. இல்லை லைட்டு டார்க் ரெண்டு கலர் மேட்சிங்லேயும் இருக்குது. பாருங்க, பட்டையை கிளப்பிக்கிருக்காங்க. ஸ்பைஸுக்கு நான் சொன்ன மாதிரிக்கே என்ன அருமையாக கலர் மேட்சிங்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஸோ வேற லெவலில் கலர் மேட்சிங்லாம் இருக்குது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான டிசைன்ஸும் அதில் கொடுத்துருக்காங்க. டார்க் கலருங்க. ஸோ எதை எடுத்து காமிக்க என்னால் முடியல, இருந்தாலும் அப்படியே ஓரலாக காமிச்சிட்டு அதுக்கப்புறம் கீழே உட்காந்து என்னென்ன வந்திருக்குன்னு ஓரலாக காமிச்சிருவோம். பாருங்க, சூப்பரான ஸ்பேஸ் சில்கில் ஒரு அட்டகாசமான ஒரு ஸ்டோன் ஒர்க்கு வித் கட் ஒர்க்கோட சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஸோ விரித்தனமான டிசைன் சொல்லலாம். அருமையாக வந்திருக்குங்க. கலர் மேட்சிங்லாம் சூப்பராக வந்திருக்கு. ஸோ நீங்கள் ஒரு சின்னதாக வியாபாரம் தொடங்கணும் அப்படின்னா சூப்பரான டைமிங். இந்த டைமிங் வந்து அருமையான டைமிங்கு. தீபாவளி வியாபாரம் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஸோ இப்போ இருந்து நீங்கள் எல்லாம் ஒரு சின்னதாக தொழில் ஒரு ஜவுளி தொழில் பண்ணால் கண்டிப்பாக சூப்பரான டைமிங்கு. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம KM சாரீஸில் 160லேருந்து சேலை பார்க்கலாம். அதுக்கப்புறம் ஸ்பேஸ் சில்க்லேயே வந்து வித்தியாசமான எல்லா இந்த கலர் தாங்க. என்ன கலருங்க இது? டேய் அப்பா, யாரை கேட்டாலும் இந்த கலரு. எந்த ஒரு கோயில் ஃபங்க்ஷன்னாலும் சரி இந்த கலர் தான். ஸோ இந்த கலர் தான் வந்திருக்கு அப்படின்னு நீங்கள் நினைக்க வேணாம். நம்ம KM சாரீஸில் இதை காட்டிலும் சூப்பரான கலர்ஸ் தான் நிறையா நொறுக்கி வச்சுருக்கோம், அடுக்கி வச்சுருக்கோம். ஸோ மிரட்டி விட்டுருக்காங்க. ஒரு கான்ட்ராஸ்டான ப்ளவுஸ் மேட்சிங்கில் சூப்பராக கூலி அப்படிங்கிற ஒரு பேரில் சூப்பராக அருமையான ஒர்க்கு பார்த்தீங்கன்னா ஸ்டோன் ஒர்க்கில் செம்மையாக கொடுத்துருக்காங்க. ஃபீலிங்கே பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்திருக்கு. இங்க பாருங்க, அப்படி எப்படி வந்திருக்குன்னு பாருங்க. தூக்கி போட்டால் அதே மாதிரி தான் இருக்கும். சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷனில் செம்மையான ஒரு பியூட்டிஃபுல்லான அட்டகாசமான சேரீஸு நம்ம KM சாரீஸில் சூப்பராக இறக்கி வச்சுருக்கோம். அதுவும் பார்த்தீங்கன்னா அதுலேயே லைட் கலர் வேணும் அப்படின்ற மாதிரி லைட் கலர்லுமே டிசைன்ஸ்லாம் சூப்பராக உடச்சி வச்சுருக்கோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா விரிவாக பார்க்கணும்னா கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக போடுவோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸ்டோன் ஒர்க்குலேயே இங்கே டார்க் கலரில் ஸ்டோன் ஒர்க்லேயே ஸ்பேஸ் ஒர்க்லேயே சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஸோ ரேட்டில் வேணுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். உங்களால் நேரில் வர முடியலன்னா கண்டிப்பாக கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி ஆன்லைனுமே நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ ஸ்பேஸ் சில்க்கு பார்த்தீங்கன்னா நம்ம KM சாரீஸில் 545 ரூபாயில் ஆரம்பிச்சு சூப்பராக கொடுத்துருக்கோம். அதுதான் பார்க்க போகிறோம். ஸோ நான் கலர் போடுறேன், இங்கே பாருங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14, 15, 16, 17, 18, 20 கலரில் கடைசியாக போட்ட கலர் தான் நிறையா பேர் கேட்குறீங்க. ஆனால் இதில் ஏகப்பட்ட கலர் இன்னும் வந்துக்கிட்டே இருக்குது நம்ம KM sareesல. இப்போ பார்த்தது பார்த்தோம்னா லைட் தான் போட்டிருக்கோம். இதுலேயே டார்க் கலர் மேட்சிங்கில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட 26 கலர் வரைக்கும் நம்ம KM sarees சூப்பராக அப்டேட் பண்ணிக்கிருக்கோம். இந்த வருஷம் தீபாவளி வேற லெவலில் இருக்கும். பட்டையை கலப்புறோம், பட்டாசை வெடிக்கிறோம். அடுத்து நம்ம பார்க்க போகிற நம்ம KM sarees இன்றைய புது வரவா சூப்பராக எல் பார்டர் வச்சு ஒரு அட்டகாசமான ஒரு சாரீஸ் நம்ம KM sarees சூப்பராக உடச்சு வச்சிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்கு தான். இதில் கலர் மேட்சிங் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலர் மேட்சிங்லாம் இருக்குது. சாம்பிளுக்காக மட்டும்தான் நம்ம இந்த வீடியோவில் நம்ம காமிச்சு கொடுக்கோம். இதில் ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்குது. ஏன்னா சில பேர் வீடியோ பார்க்குறீங்க, வீடியோ பார்த்துட்டு ஒரு நாள் ரெண்டு நாளில் நீங்கள் ஆர்டர் கொடுத்தா பரவாயில்ல, ஒரு வாரம் கழித்து கொடுக்குறீங்க, ஒரு மாதம் கழித்து கேட்குறீங்க எங்ககிட்ட. கண்டிப்பாக அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்போம் வீடியோஸ். அதனால் கண்டிப்பாக பாருங்கள். ஏன்னு சொல்கிறேன்னா நிறையா பேர் அப்படி தான் வர்றீங்க. இதே டிசைனை கொண்டு வந்து இன்றைக்கி வேணும்னு கேட்பீங்க, ஒரு வாரம் கழிச்சுலாம் கேட்காதீங்க. ஆனால் அன்னன்னைக்கு உடைக்கிறது அப்போக்கப்போ போயிடும். அடுத்தடுத்து வீடியோவில் போட்டுக்கிட்டே இருப்போம். கலெக்ஷன்ஸ் நிறையா வரும். ஸோ நேரில் வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். ஸோ ஆன்லைனில் ஆர்டர் போட்டாலுமே அப்போக்கப்போ அப்டேட் மாறிக்கிட்டு தான் இருக்குங்கிறத நாங்கள் உண்மையை சொல்லிடுறோம். ஏன்னா சில பேர் எப்போயோ போட்ட வீடியோ எடுத்துகிட்டு எனக்கு வந்து டிசைன் வேணும்னு கேட்குறீங்க. அடுத்து ஸ்மோஸில் பார்த்தீங்கன்னா சிவானி அப்படின்னு சொல்லி ஒரு சூப்பரான ஒரு சீரீஸுங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாசி ஒர்க்குங்க. பாசி ஒர்க்கு வித் ஸ்டோனில் சூப்பராக கலர் மேட்சிங் கொடுத்துருக்காங்க. வேறு லெவலில் வந்திருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான டிசைன்ஸு, கலர்ஸும் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரிக்கே டார்க் கலர் இன்னும் 6 கலர் இருக்குன்னு சொன்ன பார்த்தீங்களா, அந்த 6 கலர் இதில் கண்டிப்பாக வருங்க. அதே மாதிரிக்கே பார்த்தீங்கன்னா சாட்டினில் ஒர்க்குங்க. ஸ்பேஸ் சில்க்குங்கிறீங்க, சாட்டினுங்கிறீங்க, என்ன திருப்பி கல் வந்துருச்சு போலங்க. பூரா கல் தாங்க, ஃபுல்லாமே ஸ்டோன் ஒர்க்கு தான். மீண்டும் ஸ்டோன் ஒர்க் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா கொஞ்ச நாளாக பார்த்தீங்கன்னா பட்டுச்சலையாக போய்கிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூனஞ்சலையாக போய்கிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் எம்ப்ராய்டரி சிலையாக போய்கிட்டு இருந்துச்சு. அப்புறம் ஸ்டோனு, இது எம்ப்ராய்டரி நான் சொல்கிறதுக்கெல்லாம் முன்னாடி ஸ்டோனு போச்சு, திரும்பி ஸ்டோனு திரும்பியும் ரீஎன்ட்ரி ஆயிருக்கு. சூப்பரான ஒரு கலர் மேட்சிங்கில் அட்டகாசமான மேட்சிங்கில் நம்ம KM sareesல ருக்மிணி அப்படிங்கிற ஒரு பேரில் சூப்பராக கொடுத்து கொடுக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரிக்கே சிவானியில் இந்த டிசைன் கலர் லைட்டு டார்க்கு ரெண்டுமே இருக்குங்க. ரேட்டு வேணுன்னா கீழே கண்டிப்பாக மெசேஜ் பண்ணுங்கள், பிஎம்மில் சூப்பராக சொல்லுவாங்க. இதில் கலர்ஸ் ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குது. கலர்லாம் சும்மா நொறுக்கி விட்டுருப்பாங்க பாருங்கள். அட்டகாசமான கலர் மேட்சிங்க, டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்பேஸ் சில்க்லேயே கொஞ்சம் வித்தியாசமாக புட்டா போட்டு பார்ட்ரு போட்டு யூனிக் டிசைன்ஸ்ன்னு சொல்லி யூனிக்கான யூனிக் டிசைன்ஸ் தான் பார்த்துக்கிறீங்க. ஸோ ஏதாச்சும் ஓப்பன் பண்ணி காமிக்கணும் நம்மளுக்கு ஆசை தான். ஸோ கண்டிப்பாக ஓப்பன் பண்ணுவோம் பாருங்கள்.
ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அருமையான ஒரு கலர் மேட்சிங்கில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல்லு உங்களுக்கு பூராமே மல்டி கலர் ஸ்டோன் தாங்க. இது பூராமே ஸ்டோன் பார்த்தீங்கன்னா மல்டி கலர் ஸ்டோனு. வெயிலில் கட்டும்போது நல்லா மல்டி கலர் டபுள் கலரில் சைனிங் கொடுக்கும். சாதா ஸ்டோன்லாம் கிடையாது. சூப்பரான ஸ்டோனில் கீழே ஃபுல்லாக ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. சைட்லேயும் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருந்திருக்குங்க. இதுலையும் பார்த்தீங்கன்னா வித்தியாசமான உள்ள எம்போஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். உள்ள எம்போஸ் டிசைன்ஸ் ஃபுல்லாக இருக்குது. அது போக ஸ்டோனு ஒட்டியிருக்காங்க. சூப்பராக இருந்திருக்கு. யூனிக்கான டிசைன்ஸில் யூனிக்குன்னு ஒரு பேரில் சூப்பராக கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த இஸ்கா பாருங்க. இந்த ஸ்டோனை பாருங்க. ஆஹா, எவ்வளோ அருமையாக வந்திருக்குன்னு பாருங்க. சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஸ்டோன் பாருங்க, அருமையாக கட்டம் கட்டியிருக்காங்க. சூப்பராக குஞ்சம் கொடுத்துருக்காங்க. இதில் பாருங்க, குஞ்சத்துக்கே காசு கொடுக்கலாம் போல. அருமையான கலர் மேட்சிங்கில் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கலர் மேட்சிங் இருக்குது. சூப்பராக கொடுத்துருக்கோம். காட்டன் கிங்குங்க, cotton king, linen cotton king. இந்த ரேட்டுக்கு நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாதுங்க. ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டு ரொம்ப கம்மியாக போடுறோம். காட்டன் கிங்கு அப்படின்னு சொன்னீங்கனாலே நம்ம வந்து சரக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லு சரக்கு ஏற்றி இறக்கி வச்சுருக்கோம். ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 215 ரூபா, 220 ரூபாய்க்குள்ளே தான் இருக்கும். ஸ்டாக் உள்ள வரைக்கும் மட்டும் தான் கொடுக்குறோம். ஸோ வேணுங்கிறவங்க டக்குன்னு நேரில் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அப்படி வர முடியலைன்னா கண்டிப்பாக ஸ்கிரீனில் இருக்கிற நம்பருக்கு உடனே கால் பண்ணி ஆர்டர் ஃபுல்லாக பண்ணிக்கோங்க. ஏகப்பட்ட டிசைன்ஸ் உங்களுக்காகவே சூப்பரான கலர் மேட்சிங்கில் அட்டகாசமான டிசைன்ஸ் நம்ம KM சூப்பராக உடச்சி வச்சுருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்டோன் ஒர்க்கில் ரேட்டு கம்மியில் நிறையா பேர் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. ஸோ அதையுமே நம்ம KM சூப்பராக இறக்கி வச்சுருக்கோம். இன்றைய புது வரவா ஃபுல் அண்ட் ஃபுல்லு ஸ்டோனு தாங்க. ஃபுல்லாமே ஸ்டோனு தான். இதில் ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்குது. தனித்தனி டிசைன், அதாவது பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் டிசைன்ஸில் இருக்குது, ரோஜாப்பூ டிசைன், இந்த மாதிரி டிசைன்ஸில் சூப்பராக ஸ்டோன் ஒர்க்கோட வெறும் 320 ரூபா ரேட்டில் ஸ்டார்ட் பண்ணி நம்ம KM சூப்பராக கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் சாட்டின், இது என்னங்க எப்போ போட்டாலும் இந்த டிசைன் வந்துக்கிட்டே இருக்குன்னா இதுக்கு வந்து அதான் சொன்ன மாதிரிக்கு பார்த்தீங்கன்னா எப்பயுமே பாருங்க ஒரு சேலை வந்து வந்துக்கிட்டே இருக்குன்னு சொல்லுவாங்கள்ல. அதாவது பூனஞ்சேலை Madurai மல்லி 160 ரூபா, மேஜிக் கிரேப் 160 ரூபா மேனிக்க மாறவே மாறாது அப்படின்னு சொன்ன மாதிரிக்க இது மட்டும் யூனிக்காக மாறவே மாற மாட்டேங்குது. ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா கலர்ஸ்லாம் சூப்பராக கொடுத்துருக்காங்க. இது என்ன ஒட்டியானத்தில் கொஞ்சம் வித்தியாசம் பண்ணியிருக்காங்க, அவ்வளோதான். சூப்பரான ஒரு ஒட்டியான சேலை நம்ம KM சேலை இன்றைய புது உறவா கலர் மேட்சிங்லாம் சூப்பராக கொடுத்துருக்காங்க. நம்ம சொன்ன மாதிரிக்கே பாப்கார்ன், நம்ம சொன்னது வீடியோவில் சொன்னது பாப்கார்னு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங், இன்றைய ட்ரெண்டிங் தான் நீங்கள் பார்க்குறீங்க. எல்லாமே இன்றைய ட்ரெண்டிங் தான். இப்போ பார்க்குறது எல்லாமே இன்றைய ட்ரெண்டிங் தான் நீங்கள் பார்க்குறீங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுலேயும் ஒவ்வொரு ஸ்டைலு, விதவிதமான கலர் மேட்சிங்கில், வித்தியாசமான ஒரு ஃபினிஷிங்கில் சூப்பராக நம்ம KM சேல்ஸில் வேறு லெவலில் வந்திருக்கு.
நம்ம பார்த்ததெல்லாம் அப்படியே உங்களுக்கு இங்கே போட்டு கொடுப்போம் டிஸ்பிளேல. அதில் ஸ்பெஷலுக்கு பார்த்தீங்கன்னா அக்கா எடுத்து வச்சவங்க பாருங்க, ஒரே கலர்லேயே 3 விதமாக வந்திருக்கு பாருங்க டிசைன்ஸு. இது ஒரு டிசைன்ஸு. இது பாருங்க, stone, silver stone with gold stone. அப்படியே எங்கிட்ட வந்தீங்கன்னா ஒன்லி காப்பர் ஸ்டோன் வச்சு வித் ப்ளவுஸு, கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க கூலிங்கிற பேரில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கட் ஒர்க்கு கொடுத்து பாசி ஒர்க்கு வித் ஸ்டோனோட இதெல்லாம் கலர் 6-6 கலர் எல்லாமே வந்திருக்கு. பாப்கார்னில் பார்த்தீங்கன்னா 290 ரூபாலேருந்து ஆரம்பித்து கிட்டத்தட்ட 550 ரூபா வரைக்கும் ஒர்க்கு ப்ளவுஸில் நம்ம சூப்பராக கொடுத்துருக்கோம். அது இல்லாட்டி பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட நிறையா பேர் கேட்டுக்கிட்டு ஸ்வீட் ரோஸு அமர்தீப் கம்பெனியுமே நம்ம KM சாரீஸோ சூப்பராக உடச்சி வச்சுருக்கோம். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்வீட் ரோஸ் தான் வந்திருக்குன்னு இல்லைங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ரீகாலுங்க. அட ரீகாலு தான் வந்திருக்கு அப்படின்னு நினச்சி பார்த்தோம்னா சித்தார்த்து காட்டனுமே ஃபுல் அண்ட் ஃபுல்லு இறங்கிருச்சுங்க. அருமையான கலர் மேட்சிங்க. இந்த மாதிரி மேட்சிங்லாம் உண்மையிலேயே நம்ம KM sarees தாங்க கிடைக்கும். எப்படி இருக்குன்னு பாருங்க. அது பார்த்தீங்கன்னா நிறையா பேர் இன்ஸ்டாலாம் பார்த்தீங்கன்னா இந்த சேலையை மடிச்செல்லாம் போட மாட்டாங்க, இப்படி குப்பையாக போட்டு இப்படி தான் போட்டுருப்பாங்க, இப்படி தான் காமிக்கிறாங்க. நம்ம KM சாரீஸில் இப்போ நீட்டாக மடிச்சிருக்கு. இது ஏன் அப்படி போடுறாங்கன்னா அந்த மாதிரிக்கு ஒரு கூலிங்கில் இருக்கும் அப்படிங்கிறக்காக போடுறாங்க. நீங்கள் அயன் பண்ண தேவையில்லை, எதுவுமே பண்ண தேவையில்லை, அப்படியே வச்சு அப்படியே கட்டிட்டு போகிற மாதிரிக்க சூப்பராக ஃபுல் ஸ்டோன் ஒர்க்கோட அருமையான ஒரு கட் ஒர்க்கு பார்டரோட சூப்பராக கொடுத்துருக்காங்க. எனக்கு ரொம்ப பிடிச்ச கலரு, ஃபேவரட் கலர், சூப்பராக வந்திருக்குங்க. வேறு லெவலில் இருக்குது கலரு, சும்மா தெறிக்க விட்டுருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. உடனே நம்ம KM சாரீஸ்க்கு விசிட் பண்ணுங்க, அள்ளிட்டு போங்க. அடுத்து நம்ம KM சாரீஸில் பார்த்தீங்கன்னா சித்தார்த்து காட்டனுங்க. சொல்ல தேவையே இல்லை. சித்தார்த்தில் ஏகப்பட்ட கலர் காம்பினேஷனில் சூப்பராக எல்லாமே கேட்லாக் மாடல் தாங்க. ஸோ இது எடுக்கிற கஸ்டமர்ஸ் இது மட்டும்தான் எடுப்பாங்க. ஸோ இதோட ஃபினிஷிங்கே தொட்டு பார்த்தா தான் அதோட ஃபீலிங்கே தெரியும். அருமையான ஒரு ஃபீலிங்கில் அட்டகாசமான ஒரு சாரீஸு, கேட்லாக் மாடலு. எல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக உடச்சி வச்சுருக்கோம். ஒரு அருமையான ஒரு டிஷ்யூவில் பார்டரு சித்தார்த்து தாங்க. இதுவுமே சூப்பராக வந்திருக்கு. எல்லாம் எல்லாமே வந்து உங்களுக்கு கேட்லாக் மாடல் தான். 6-6 கலர் கொடுத்துருப்போம். அருமையான ஒரு டிஷ்யூ மாதிரிக்கே இருக்குங்க. காட்டன் ஃபீலிங் தாங்க. முந்தி வந்து சாண்டல் கலரில் கொடுத்துருக்காங்க. பூராமே ஆன்லைன் டிசைன்ஸ் தான். பட்டை கலப்புற ஆன்லைன் டிசைன்ஸுமே சூப்பராக கொடுத்துருக்காங்க. இதுக்குமே குஞ்சம் கொடுத்துருக்காங்க. உடம்பு ஃபுல்லாக உங்களுக்கு புட்டா கொடுத்து கீழே பார்டர் சாண்டல் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ அருமையான குஞ்சம் கொடுத்துருக்காங்க. சூப்பரான அட்டகாசமான டிசைன்ஸ் நம்ம KM சாரீஸில் இன்றைய புது உருவா சூப்பராக இருந்திருக்கு. இந்த மாதிரிக்கு புது புது கலெக்ஷன்ஸ் பார்க்கணும்னா நம்ம KM sarees வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க ஐக்கானை லைட்டாக கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி Madurai Mayil சேனல்லே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் KM sarees Sasikumar. Bye bye bye. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நிறைய அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்போம். மறந்துடாதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. தீபாவளி இந்த ட்ரிப் செமையான தீபாவளியாக இருக்கும். அனைவருக்கும் இனிய அட்வான்ஸ் தீபாவளி நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே.